முத்து படத்துல நடிகை மீனா நடிச்ச ரங்கநாயகி கதாபாத்திரத்தை மிஸ் பண்ணின மூணு நடிகைகள் யார் யார் தெரியுமா? rajinikanth நடிப்புல ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி அஞ்சாம் ஆண்டு வெளியான படம் தான் முத்து. மலையாளத்துல பிரியதர்ஷன் இயக்கத்துல ரிலீஸ் ஆன தென்மாவின் கொம்பேத் என்ற படத்துடைய ரீமேக்கா தான் முத்து எடுக்கப்பட்டிருந்துச்சு. rajinikanth நடிப்புல வெளியாகி மிகப்பெரிய வெற்றி படமா அமைஞ்ச முத்து படத்துல நடிகை மீனா தான் கதாநாயகியா நடிச்சிருந்தாங்க. இந்த படத்துல கதாநாயகியா நடிக்க மீனாவுக்கு முன்னாடி பல நடிகைகள் கேட்கப்பட்டதா இப்போ அடுத்தடுத்து சில தகவல்கள் வெளியாகி வருது. அந்த வகையில இப்போ நடிகை சுகன்யா ஒரு தகவலை ஷேர் பண்ணியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி அஞ்சாம் ஆண்டு கே பாலச்சந்தர் இயக்கத்துல வெளியான அபூர்வ ராகங்கள் என்ற படத்தின் மூலமா தமிழ் சினிமாவுல நடிகரா அறிமுகமானவர் தான் rajinikanth. இதை தொடர்ந்து பல வெற்றி படங்களை கொடுத்த அவர் ஒரு கட்டத்துல சூப்பர் ஸ்டார் என்ற அந்தஸ்தோடு இப்போ முன்னணி நடிகரா வலம் வராரு. rajinikanth நடிப்புல கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி அஞ்சாம் ஆண்டு வெளியான படம் தான் முத்து. அவருக்கு ஜோடியா அன்புள்ள rajinikanth, எங்கேயோ கேட்ட குரல் ஆகிய படங்கள்ல மகளா நடிச்சிருந்த நடிகை மீனா தான் ஜோடியா நடிச்சிருந்தாங்க. இந்த படத்துல மீனா கதாநாயகியா நடிக்க முன்னாடி தேர்வு செய்யப்படல அப்படின்றது பலரும் அறிஞ்சிடாத ஒரு தகவல் தான். ஒரு முறை படப்பிடிப்பை முடிச்சிட்டு கோவை விமான நிலையம் வந்த நடிகை சுகன்யா கே எஸ் ரவிக்குமார் மற்றும் அவருடைய படக்குழுவினரை சந்திச்சு பேசினாங்களாம். அப்போ ரவிக்குமார், நீங்க என்கிட்ட பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை கேட்டு சுகன்யா ஏன் என்னாச்சுன்னு கேட்க, என் படம் எதுலயுமே நீங்க நடிக்க மாட்டீங்க அப்படின்னு ரொம்ப கவலையா சொன்னாராம். இதை கேட்ட சுகன்யா எந்த படம் அப்படின்னு கேட்க அவர் முத்துன்னு சொல்லியிருக்காரு. முத்து படமா, என்ன விளையாடுறீங்க அப்படின்னு சுகன்யா கேட்க, நிஜமாவே நான் உங்களை முத்து படத்துல நடிக்க கேட்டேன் அப்படின்னு கே எஸ் ரவிக்குமார் சொன்னாராம். அதுக்கு சுகன்யா, இது தொடர்பா எனக்கு எந்த ஒரு போன் கால் கூட வரலையே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை அப்படி ஒரு சான்ஸ் கிடைச்சிருந்தா கண்டிப்பா நடிச்சிருப்பேன் அப்படின்னு சொன்னாங்களாம். காரணம், ஏற்கனவே அவங்க மூணு படங்களை கே எஸ் ரவிக்குமார் இயக்கத்துல நடிக்கிறத தவற விட்டுட்டாங்களாம். இதுவரைக்கும் தமிழ்ல ஐம்பதுக்கும் மேற்பட்ட படங்கள்ல நடிச்சிருக்கிற சுகன்யா இதுவரைக்கும் rajinikanth கூட இணைஞ்சு ஒரு படத்துல கூட நடிக்கல. அதே போல முத்து படத்துல மீனா கேரக்டர்ல நடிக்க தன்னை அழைச்சதா நடிகை மதுவந்தி ஒரு பேட்டியில சொல்லியிருந்தாங்க. இவங்களை தொடர்ந்து சின்ன திரையில பிரபலமான தொகுப்பாளினி பெப்சி உமாவும் மீனா கேரக்டர்ல நடிக்க ரஜினிகாந்தே நேரடியா கேட்டதாவும் அதுக்கு அவங்க மறுத்துட்டதாவும் தகவல் வெளியாச்சு. இந்த வகையில மீனா நடிச்ச ரங்கநாயகி கேரக்டரை மூணு பேர் மிஸ் பண்ணியிருக்காங்கன்றது இப்போ வரைக்கும் தெரிய வந்திருக்கு.